ஸ்லோஸ் நகர புனிதர் டோமினிக் நகர புனிதர் டோமினிக் ஒரு ஸ்பானிஷ் துறவி ஆவார் இவர் மடாதிபதியாக பணியாற்றிய செயின்ட் டாமின்கோ டி பணியாற்றியோ டிலோஸ் இவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது கத்தோலிக்க திருச்சபையால் இவர் புனிதராக வணங்கப்படுகிறார் கனாஸ் யோஜா என்ற இடத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த டொமினிக் சான்மிலன் டிரோ மடங்களில் பெனடிக்டின் துறவியாக இணையும் முன் இவர் கால்நடைகளை வேப்போராக இருந்தார் குருத்துவ அருள் பெற்ற இவர் விரைவிலேயே துறவர புகு நிலையினரின் தலைமை பொறுப்பையும் ஏற்றார் ஆனால் சிறிது காலத்திலேயே நவரே நாட்டின் அரசன் மூன்றாம் கார்சியா சன்சஸ் அவரையும் அவரது இரண்டு சகத்துறவிகளையும் அங்கிருந்து விரட்டிவிட்டனர் காரணம் துறவு இல்ல நிலங்களை கையகப்படுத்தும் அரசின் திட்டங்களுக்கு இவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததே ஆகும் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு லியோ நாட்டின் முதலாம் பெர்டினார்ட் டோமினிக்கு இவரது சக துறவியருக்கும் அடைக்கலம் அளித்தார் இவர்கள் நகரில் உள்ள புனிதர் செபாஸ்டியனின் சேர்ந்து போன ஒரு துறவு இல்லத்தில் தஞ்சம் புகுந்தனர் அங்கே ஏற்கனவே ஆறு துறவியரும் இருந்தனர் புனிதர் செபாஸ்டியனின் மரணத்தின் பின்னர் டோமினிக் அவரது மடத்திற்கு தலைவராக நியமிக்கப்பட்டார் சிதைந்து போயிருந்த அம்மடம் இவரால் புனரமைக்கப்பட்டது ஆன்மீக வழியில் மட்டுமல்லாமல் அதை சிறந்ததொரு அருங்காட்சியமாக குறிப்பிடத்தக்க தொண்டு நிறுவனமாக புத்தக வடிவமைப்பு மையமாக புத்தக ஆலயமாக உருவாக்கினார் ரோமானிய பாணியில் மறு உருவாக்கப்பட்டன துறவி மடத்தில் கையெழுத்து படிவங்களுக்கு நகல் எடுக்கும் இடம் ஒன்று உருவாக்கப்பட்டது இவை அனைத்தும் செய்ய அங்கேயே தங்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் செய்யும் பட்டர் ஒன்றும் நிறுவப்பட்டது அதிலிருந்து வந்த வருமானம் மேற்கண்ட அனைத்து செலவுகளுக்கும் உதவியது டோமினிக்கின் குணமளிக்கும் சிகிச்சை முறைகள் பிரபலமாயின இவரது வில்லம் பிரசித்தி பெற்ற மொசாரபிக் வழிமாட்டு முறையின் மையமாக விளங்கியது பண்டைய ஸ்பெயின் நாட்டின் விசிகோதி கையெழுத்து படிவங்கள் அங்கே பாதுகாக்கப்பட்டு வந்தன பணக்கார புரவலர்கள் துறவு இல்லத்தை தத்தெடுத்தனர் இஸ்லாமியர்களால் சிறைபிடிக்கப்பட்டிருந்த கிறிஸ்தவர்களை நீட்டார் சிலோவில் டொமினிக் பல்வேறு பணிகளை செய்தாலும் இவர் அற்ற இரண்டு பணிகள் மிகவும் முக்கியமானவை ஒன்று மக்களுடைய ஆன்மீக வாழ்வில் ஒரு மரமலர்ச்சி ஏற்படுத்தியது இன்னொன்று ஊர் இனத்தவரிடம் அடிமைகளாக இருந்த கிறிஸ்தவர்களை பெரிய தொகை செலுத்தி மீட்டுக் இந்த இரண்டு பணிகளையும் டொமினிக் மிக சிறப்பாக செய்ததால் பலருடைய நன்மதிப்பையும் பெற்றார் ஆண்டவராகி கடவுள் டொமினிக்கிற்கு புதுமைகள் புரியும் வல்லமையும் கொடுத்திருந்தார் இதே கொண்டு டொமினிக் மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்தார் இப்படி இறைவனை இயற்கையிலும் அயலாறிலும் கண்டுகொண்டு அற்புதமான பணியை செய்த டொமினிக் ஆயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் நாள் இறையடி சேர்ந்தார் தூய மின்னல் டொமினிக்கின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்ற ஐலாரில் இறைவனை காண்போம் அதன் வழியாக இறை அருளை பெறுவோம் சிலோஸ் நகர புந்த டொமினிக் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்